அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை நியமக்கலையை பற்றி நாம் படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ தமிழ் வளர்ச்சி முப்பத்தி ஆறாவது பாடம் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அன்று மாலை ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் தமிழ் வளர்ச்சி மாநாடு நடக்குது. உலக தமிழ் மாநாடு. அன்று மாலை கோவையில் நடந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு இறுதி நிகழ்ச்சியில் இரண்டு அமைச்சர் பெருமக்கள் பேசினர். அந்த கருத்துக்களை ஆய்வு செய்து கீழ்கண்ட என் எண்ணங்களை எழுதியிருக்கிறேன். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். மகாகவி பாரதியார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவலகான வகையினானே. பழையன கழிதலும் புதிய புகுதலும் வலுவலகான வகையினானே நன்னூல் சொல்கிறது. தமிழ் உலக தமிழ் உலகின் முதல் மொழி. இன்று நாம் அறுநூறு கோடி மக்களில் சுமார் பத்து கோடி மக்கள் இதை பேசி வருகிறோம். உலக மொழியில் சிறந்த மொழி இலக்கணங்கள் தொல்காப்பியமும் பாணினியமும் சமஸ்கிருதம் மட்டும் என்று உலக அறிஞர்கள் ஒப்பு கொண்டதை முனைவர் சுதா சேஷய்யன் வானொலியில் கூறியிருக்கிறார். இப்போ ரெண்டு தான் நமக்கு இருக்குது வாழும் மொழியில். ஒன்று வந்து த தமிழ், அதுக்கு வந்து தொல்காப்பியம், இன்னும் சமஸ்கிருதம் பாணினியம், இந்த ரெண்டுமே இருக்கிறதாக மொழியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? வாழும் செம்மொழிகளே இன்று தமிழும் சீனம் மட்டுமே. வாழும் செம்மொழிகள் இன்று தமிழும் சீனம் மட்டுமே. உலக மொழிகள் குறைந்து வந்து உலகின் முதல் மொழியாக தமிழி தமிழி தமிழின் தமிழின்பால் தமிழின்பால் ஒன்றுபட வேண்டும் என்பது நமது நோக்கம். கீழ்கண்ட முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இப்போ எல்லாரும் தமிழின்பால் ஒன்றுபட வேணும். இது உலகத்தோட மூத்த மொழியாக இருக்கனால எல்லாரும் நமக்கு உலகத்துடைய முதல் மொழி அல்லது மூத்த மொழியாக இருக்கனால எல்லாரும் தமிழை பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ எல்லாம் இப்போ பேசிட்டு வர்றாங்க. சைனாவில் கூட ஒரு நூறு பேராவது தமிழை பேசுகிற அளவுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? சைக்கிள், சுனாமி போன்ற பிறமொழி சொற்களை நாம் அப்படியே ஒப்புக்கொள்ள வேண்டும். நம் நம் தமிழ் அகராதியில் உள்ள சொற்கள் ஆங்கில அகராதியில் உள்ள சொற்களை விட எண்ணிக்கையில் அதிகம் என்று உலகம் கூற வேண்டும். உலகம் கூற வேண்டும். ரெண்டாவது, ஷா ஜா ஷாஹா என்ற வடமொழி எழுத்துக்களை நாம் தமிழில் பயன்படுத்துவதில் தயங்கக்கூடாது. நன்னூல் அறிவுரையை படியுங்கள். அதாவது என்ன சொல்றாருன்னா, நன்னூல் அறிவுரை என்ன சொல்றேன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல வலுவல கால வகையினான என்று நன்னூல் சொல்கிறது. ஆகையினால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இலக்கண சிறப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்று, தமிழின் இலக்கணம் மிகவும் ஆணித்தரமானது. தமிழ் எழுத்து உச்சரிப்பை மட்டுமே கற்றுக்கொண்ட ஒரு குழந்தை தமிழ் எழுத்து உச்சரிப்பை மட்டும் கற்றுக்கொண்ட ஒரு குழந்தை ஒரு தமிழ் புத்தகத்தை படிக்க முடியுமானால், ஆங்கில எழுத்து உச்சரிப்பை மட்டுமே கற்றுக்கொண்ட ஒரு குழந்தை ஒரு ஆங்கில புத்தகத்தை படிக்க முடியாது. உச்சரிப்பு மாறும். தமிழ் இலக்கணத்தின் சிறப்பு குறையாமல் எந்த மாறுதலும் நம்ம செய்ய தவறக்கூடாது. தமிழ் இலக்கணத்தினுடைய சிறப்பு குறையாமல் எந்த மாற்றத்தையும் செய்ய தயங்கக்கூடாது. இலக்கண சிறப்பு ரொம்ப முக்கியமானது. சரியா? ஐந்து, நாலு, ஐந்து வயது வரை குழந்தைகளுக்கு பேச கற்று ஐந்து வயது வரை குழந்தைகளுக்கு பேச கற்றுக் கொடுப்பது தாய்தான். இது என்ன நாட்டிற்கு, இது எல்லா நாட்டிற்கும் பொதுவான விதி. ஐந்து வயதிற்கு மேல் எழுத்து என்று நிலை வரும் பொழுது மனித குழந்தைக்கு தமிழ் இலக்கணம் மட்டுமே இனிமையானது. நுனிநாக்கால் பேசப்படுவது ஆயிரக்கணக்கான வருடங்களாக நிலைத்து நிற்பது. அடுத்த நூற்றாண்டில் நாம் அடுத்த நூற்றாண்டில் நாம் மனிதர்கள் எல்லோரும் தமிழர்களாக இருப்போம் என்று உறுதி. ஆக எல்லா தாய் ஒரு குழந்தை வந்து பேச கற்றுக்கொள்ளங்கிறது அவன் அம்மாட்டிருந்து பேச கற்றுக்குது தாய்மொழியை. அதுக்கப்புறம் எழுத்துன்னு வருகின்ற பொழுது அந்த தமிழ் மொழியை நாம் சொல்லித்தர வேண்டும் என்று இந்த இயற்கை சொல்லுகிறது. நாம் என்ன பண்ணுறோம்னா முப்பத்தி ஆறாம் பாடம் நிறைவுற்றது. நன்றி.